இருபத்தொரு அமைச்சர்கள் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். இந்த நிலையில் புதிய அமைச்சரவையில் இரு தமிழர்களும் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் சரோஜினி சாவித்ரி போல்ராஜ் ஆகியோரே இன்று பதவி பிரமாணம் செய்து கொண்ட தமிழ் அமைச்சர்களாவார். தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக நியமிக்கப்பட்டுள்ள ராமலிங்கம் சந்திரசேகர் கடற்றொழில் நீரியல் வளம் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சராகவும், மாத்தறையைச் சேர்ந்த தமிழ் பெண்ணான சரோஜி சாவித்ரி போல்ராஜ் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சராகவும் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். இதன்போது தமிழ் மொழியில் ராமலிங்கம் சந்திரசேகர் சத்திய பிரமாணம் செய்து கொண்டார். புதிய அமைச்சரவையில் இடம் பிடித்த தமிழர் என்ற அடையாளத்தை இதன்போது ராமலிங்கம் சந்திரசேகர் பதிவு செய்துள்ளார். இதேவேளை வடக்கிற்கு எதிரான தெற்கின் அரசியலிலும் தெற்கிற்கு எதிரான வடக்கின் அரசியலிலும் இருந்த போதிலும் இந்த தேர்தல் முடிவுகளின்படி நாம் மேலும் பிளவுபட வேண்டிய தேவையில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். புதிய அமைச்சரவையின் பதவி பிரமாண நிகழ்வின் பின் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள வரம் பெற்ற அதிகாரத்தை பொறுப்புடன் கையாள வேண்டும். மக்களின் கடின உழைப்பு மற்றும் எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் வெற்றியடைய செய்யும் வகையில் நல்லாட்சி இருக்க வேண்டும். வெற்றி பெரியது, அந்த வெற்றிக்காக நம் மீது சுமத்தப்பட்ட பொறுப்புகள் சமமானவை. இலங்கையின் வரலாற்றில் அரசியல் வரைபடம் மாற்றமடைந்துள்ளது. பிரிவினை அரசியல் இனியும் தேவையில்லை என்பதை இத்தேர்தல் நிரூபித்துள்ளது. தேசிய மக்கள் சக்திக்கு வலுவான மக்கள் ஆணையை வழங்க முயற்சித்த அனைத்து மக்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். தேசிய மக்கள் சக்தியின் அபிலாஷைகளை நிறைவேற்றுவதற்கு அனைத்து மக்களின் ஆதரவும் தேவை என தெரிவித்த ஜனாதிபதி, தோற்றவர்களை காயப்படுத்திய வரலாற்றை மாற்றி புதிய அரசியல் கலாச்சாரத்தை ஆரம்பித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். எனவே பிரஜைகளுக்கு பகுதியளவு சுதந்திரத்தை வழங்க தாம் ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லை என தெரிவித்த ஜனாதிபதி, இலங்கையை மறுமலர்ச்சி யுகத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை வடக்கிற்கு எதிரான தெற்கின் அரசியலிலும் தெற்கிற்கு எதிரான வடக்கின் அரசியலிலும் இருந்த போதிலும் இந்த தேர்தல் முடிவுகளின்படி நாம் மேலும் பிளவுபட வேண்டிய தேவையில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். புதிய அமைச்சரவையின் பதவி பிரமாண நிகழ்வின் பின் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள வரம் பெற்ற அதிகாரத்தை பொறுப்புடன் கையாள வேண்டும். மக்களின் கடின உழைப்பு மற்றும் எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் வெற்றியடைய செய்யும் வகையில் நல்லாட்சி இருக்க வேண்டும். வெற்றி பெரியது, அந்த வெற்றிக்காக நம்மீது சுமத்தப்பட்ட பொறுப்புகள் சமமானவை. இலங்கையின் வரலாற்றில் அரசியல் வரைபடம் மாற்றமடைந்துள்ளது. பிரிவினை அரசியல் இனியும் தேவையில்லை என்பதை இத்தேர்தல் நிரூபித்துள்ளது. தேசிய மக்கள் சக்திக்கு வலுவான மக்கள் ஆணையை வழங்க முயற்சித்த அனைத்து மக்களும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். தேசிய மக்கள் சக்தியின் அபிலாஷைகளை நிறைவேற்றுவதற்கு அனைத்து மக்களின் ஆதரவும் தேவை என தெரிவித்த ஜனாதிபதி, தோற்றவர்களை காயப்படுத்திய வரலாற்றை மாற்றி புதிய அரசியல் கலாச்சாரத்தை ஆரம்பித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். எனவே பிரஜைகளுக்கு பகுதியளவு சுதந்திரத்தை வழங்க தாம் ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லை என தெரிவித்த ஜனாதிபதி, இலங்கையை மறுமலர்ச்சி யுகத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன.